திகில். அம்மா அம்மா, உன்னை தேடி யாரோ வந்திருக்காங்க என்ற மகளின் குரல் கேட்டு வாசலுக்கு வந்தாள் மேனகா. பூட்டிய கதவை திறந்து வெளியே எட்டி பார்த்தபோது அவள் மேல் கனமான பெரியதொரு போர்வை விழுந்தது. அவளை அப்படியே கதவின் மறுமுனையில் தள்ளிவிட்டு வீட்டிற்குள் தடதடவென யாரோ ஓடினர். மேனகா மூச்சு திணறி போர்வையை உதறிவிட்டு வாசலில் இருந்த துடப்பத்தை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் ஓடியவரை துரத்தி ஓடினாள். வீட்டின் எல்லா இடங்களிலும் மூச்சரைக்க தேடினாள். ஹாலில் அவள் பெண் ரஞ்சினியை தவிர யாரும் இல்லை. டாய்லெட், பாத்ரூம் யாரும் இல்லை. டாய்லெட், பாத்ரூம், அடுப்பாங்கரை எல்லாம் தேடிட்டோம். தோட்டத்தில், மாடியில் என்று எங்கும் தேடி பார்த்தாள். யாரையுமே காணவில்லை. மகள் ரஞ்சினியும் அம்மா செல்லும் இடங்களிலெல்லாம் வாயை மூடிக்கொண்டு தானும் சென்று தேடினாள். அம்மா என்னாச்சு? ஏய், யாரோ என்னை தேடி வந்ததா நீதானே சொன்ன? ஆமாம், வாசலில் யாரோ நின்று கூப்பிட்டாங்க, அதான் சொன்னேன். நான் போய் பார்த்தபோது யாரோ ஒருவர் என் மேலே போர்வையை போட்டு மூடிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டாங்களே. கன்னத்தில் கை வைத்து, அப்படியா? ஆனால் இப்போ யாருமே இல்லையே, என்ன நடந்தது? யூகிக்க முயன்றவள் வந்தவனோ வந்தவளோ எங்கு சென்றிருப்பார்கள்? வரண்டாவில் வந்து பார்த்தாள். அங்கு கிடந்த போர்வையை பார்த்தாள். இது மொட்டை மாடியில் காய வைத்த நம்ம வீட்டு போர்வையாச்சே. சிறிது நேரம் யோசித்தாள். ஏய் ரஞ்சினி, நான் வீட்டை பூட்டிட்டு தானே வச்சிருந்தேன், நீ எப்படி உள்ளே வந்த? ரஞ்சினி வாயை மூடிக்கொண்டு சிரிக்க முற்பட்டாள். அட நாயே, நீ தான் இந்த குறும்பை செஞ்சு உள்ளே நுழைஞ்சிருக்க, சரிதானே என்று அவள் காதை பிடித்து திருகினாள். ஆ, ரொம்ப புத்திசாலி. காரியம் நடந்து 10 நிமிஷம் கழித்து தான் கண்டுபிடிச்சிருக்கீங்க. சரியான காமெடி. இன்னைக்கு ராத்திரி அப்பாவுக்கும் அண்ணாவுக்கும் நல்லா ஃபன்னு கிடச்சிருக்கு. என்ன கலாய்க்கிறதுக்கு எல்லாரும் ரெடியாக இருப்பீங்களே என்று சிறிது கடுப்பாகவே சொன்னாலும் அவளுக்கு சற்று நிம்மதியும் சிரிப்பும் வந்தது. தன் மகள் தன்னை ஏமாற்றியது நினைத்து சூடாக டீயும் ஸ்நாக்கும் தந்த அம்மாவிடம் கேட்டாள். ஏம்மா, உங்களுக்கு பயமா திகிலாக இருந்ததா? பயமோ திகிலோ இல்லை, யாராக இருந்தாலும் அடித்து துவைச்சி தோசம் பண்ணலான்னு நினச்சேன். நீங்கள் எப்பொழுதும் எதுக்கும் பயந்ததே இல்லையேம்மா, நான் பார்த்ததே இல்லையே. எனக்கு எதற்கும் திகிலோ பயமோ கிடையாதும்மா. சும்மா பொய் சொல்லாதீங்கம்மா. சின்ன வயசில் பேய் கதை கேட்டு பயந்து ஆன் பாத்ரூம் கூட போகாமல் வெளியே போகாமையே படுக்கையிலேயே இருந்தீங்கன்னு அம்மாச்சி சொல்லிட்டாங்க. என்னை ஏமாத்தாதீங்க என்றாள் ரஞ்சினி. சும்மாவே குடும்பம் மொத்தமும் என்னை கலாய்ப்பீங்க. என்னோட மைனஸ் பாயிண்ட்டை சொல்லிட்டீங்களே, ச்சே வெக்கம் என்றாள் மேனகா. அவள் இரவு உணவு தயார் செய்து கொண்டிருந்த போதே காலேஜ் முடிந்து வந்த அண்ணாவிடம், ஆபீஸ் முடிந்து வந்த அப்பாவிடமும் நடந்த கலாட்டாவை சொல்லி சிரித்தாள் ரஞ்சினி.
இரவு உணவு முடித்த பிறகு நானும் ராஜேஷும் நாளை காலை 3 மணிக்கு திருப்பதி கிளம்புறோம். நீ மார்னிங் டிஃபனும் லஞ்சும் ரெடி பண்ணி கொடுத்துடு என்றார் அப்பா. ராஜேஷுக்கு நேரம் சரியில்லை என்பதால் குடும்பத்தோடு திருப்பதி செல்ல ஏற்பாடு செய்தார் அப்பா. ஆனால் ரஞ்சினிக்கு எக்ஸாம் என்பதால் ரஞ்சினியும் மேனகாவும் செல்ல இயலவில்லை. கார சட்னியும் புளிச்சாதமும் ரெடி, இட்லியும் காப்பியும் காலையில் ரெடி பண்ணி கொடுக்குறேன். என்ன குடும்பமாய் திருப்பதி போக முடியல என்றாள் மேனகா வேதனையுடன். சரி சரி, வருத்தப்படாத, மறுபடியும் நேரம் கிடக்கும்போது புக் பண்ணி போகலாம் என்றார் ஆறுதலாக. ராஜேஷ் வா, நாம் நேரத்தில் தூங்கலாம், சீக்கிரமாக தூங்கினாதான் காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியும் என்று கூறிக்கொண்டு அப்பாவும் பிள்ளையும் மொட்டை மாடியில் தூங்க அலார கடிகாரத்துடன் சென்றனர். மேனகாவும் ரஜினியும் கூட உறங்கச் சென்றனர். காலை 2 மணிக்கு எழுந்து குளித்து கிளம்பி ரெடியானார்கள் அப்பாவும் பிள்ளையும். இட்லி செய்து காப்பி போட்டு கொடுத்தாள். நீ காப்பி குடிக்கலையா? வேண்டாம், காப்பி குடித்தா தூக்கம் வராது. உங்களை வழி அனுப்பி வச்சுட்டு நான் மீண்டும் தூங்க போகிறேன். வாசலில் வந்து பூட்டை திறந்து அவர்களை வழி அனுப்பி வைத்தாள். தெருமுனைக்கு சென்று திரும்பும் வரை நின்று பார்த்து கொண்டிருந்தவள் பார்வையை திருப்பிய போது 2 பேர் முகத்தை மூடிய கர்ச்சீப்புடன் தன்னை பார்த்து கொண்டே வீட்டை கடப்பதை பார்த்தாள். உடனே வாசல் கேட்டை மூடி பூட்டிவிட்டு வீட்டின் முன்கதவையும் பூட்டினாள். ஐயோ, மேல் மாடியை பூட்டினார்களா? தெரியவில்லையே. பூட்டிய கதவை திறந்து வெளியே செல்வதற்கு யோசித்தாள். பிறகு சற்று துணிவுடன் வெளியேறி மாடிப்படி ஏறிச் செல்லும் போது சென்ற 2 பேர் 4 பேராக வருவதை பார்த்து பதட்டம் அடைந்தாள். மாடி பூட்டி தான் இருக்கு. மீண்டும் கீழே இறங்கி வீட்டுக்கதவை பூட்டி விட்டு எரிந்த விளக்குகளை அணைத்தாள். இருட்டில் நின்று ஜன்னல் வழியாக வெளியே ஏதேனும் அரவம் கேட்கிறதா என்று பார்த்தாள். அவர்கள் நால்வரும் இணைந்து தன் வீட்டை கடப்பதை பார்த்தாள். ஐயோ, இது என்ன சோதனை! வீட்டில் ஆண்கள் இல்லையே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு திருட வந்தாங்கன்னா அதுக்கு தான் நோட்டம் விடுறாங்களோ? அல்லது இங்கே நம்ம பெண்கள் மட்டும் இருக்கிறோன்னு வேற ஏதாவது திட்டமிடுறாங்களா? மனதில் சிறிது கலவரம் உண்டது. தூங்க வேண்டும் என்று நினைத்தோமே, இப்போது தூங்க முடியாது போலிருக்கே. மறுபடியும் படுக்கை அறைக்குள் வந்தவள் ரஞ்சினி நன்றாக உறங்குவதை பார்த்து சிறிது சமாதானம் அடைந்தாள். மீண்டும் வந்து முன்வாசல் பின்வாசல் பூட்டுக்களை ஆராய்ந்துவிட்டு படுக்கையில் படுத்தாள். விழித்து கொண்டு இருந்தவள் அசதியால் தூங்கிவிட்டாள். தூக்கத்தின் இடையில் தலைக்கு மேலேயும் அக்கம் பக்கத்திலும் காலடி சத்தம் கேட்டது. கண்களை திறந்து பார்த்தபோது கதவுகள் நன்றாக திறந்திருந்தது. பதறி எழ முயன்றவள் அவள் காலை ஒருவனும் கையை ஒருவனும் அழுத்தி பிடித்திருந்தனர். டேய் விடுங்கடா என்ன என்று அலறினாள். அப்போது 2 பேர் ரஞ்சினியை தூக்கி கொண்டு சென்றனர். டேய் விடுங்கடா அவளை, நகை பணம் எல்லாம் கொடுத்துடுறேன், என் பொண்ணை விட்டுடுங்கடா, தயவு செஞ்சு விட்டுடுங்கடா என்று கதறினாள். நீ என்ன சொல்கிறது? நாங்களே பொண்ணையும் தூக்கிட்டோம் பெண்ணையும் தூக்கிட்டோம். டேய் அவளை கத்த விடாமல் வாயடங்கடா, கட்டையில் அடித்து கொன்று போட்டு சீக்கிரம் வாங்கடா என்று சொல்லிவிட்டு ரஞ்சினியை கொண்டு சென்றனர். மேனகா கத்திக்கொண்டே இருந்தாள். ஒருவன் அவள் வாயை அழுத்தமாக மூட மற்றவன் அவளை அடிக்க கட்டையை தேடுகிறான். மேனகாவிற்கு தன் பெண்ணை காப்பாற்ற வேண்டுமென வெறி மூண்டது. திமிரிக்கொண்டு தன் கைகளை உதறிக்கொண்டு அவனை அடிக்க ஏதாவது தனது அருகில் கிடைக்குமா என்று தேடினாள்.
ஏதோ ஒன்று தட்டுப்பட்டது. வேகமாக எடுத்து அவன் மேல் எறிந்தாள். அம்மா, என்னது தண்ணீர் சொம்பையா ஏன் வீசுனீங்க? பாருங்க, படுக்க முழுவதும் தண்ணீர். என்ன நடந்துச்சு? ஏதாவது கனவு கண்டீங்களா? ரஞ்சினி முழுவதும் நனைந்த உடையுடன் மேனகாவை எழுப்பினாள். அவள் எழுந்து பார்த்தாள். என்னது, தன்னுடையும் நனைந்திருக்கே? மேனகாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னாச்சுமா, ஏன் பயப்படுறீங்க? குளிர்தா? ஏன் தண்ணீர் சொம்பை வீசுனீங்க? ரஞ்சினி கேட்டுக்கொண்டே இருந்தாள். மேனகாவிற்கு அப்பொழுதுதான் புத்தி தெளிய வெகு நேரம் ஆயிற்று. கண்டது கனவா? நடுங்கிக் கொண்டே இருந்தாள். நம்ப முடியவில்லை அவளால். அம்மா, கனவு கண்டீங்களா? ஏதாவது திகில் கனவா? பேசுங்கம்மா, என்னாச்சு? ரஞ்சினி தன் அம்மாவை பிடித்து உலுக்கிக் கொண்டே இருந்தாள். நடந்தது கனவா? நிச்சயமாக கனவுதான். ரஞ்சினி எதிரே தான் இருக்கா. மகளை தொட்டு பார்த்தாள். மேனகாவிற்கு பயத்தில் நாக்கு மேலெண்ணத்தில் ஒட்டி கொண்டது. சைகையால் தண்ணீர் கேட்டாள். குடித்த பிறகு சற்று நிதானமாக ஆனாள். நிஜமாகவே கனவுதான். விடியற்காலை கண்ட கனவு பலிக்கும் என்பாங்களே, இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது நடந்துவிடுமோ? நேற்று தான் மகளிடம் பயம் திகில் கிடையாது என்று சொன்னேன். ஆனால் கண்டது கனவு என்று நம்புவதற்கே திகிலாக இருக்கிறது. திருப்பதி சென்றவர்கள் திரும்பி வர 2 நாட்கள் ஆகும். அதுவரை நாம் இருவரும் தனிமையில் எப்படி இருப்பது? அப்பா அம்மாவை வரச் சொல்லலாமா என்று நினைத்து கொண்டாள். ஆறுதலுக்காக மகளின் கையை பிடித்து கொண்டு விடவில்லை. கனவுதான் என்றாலும் கண்டது விடியற்காலை கனவு என்பதால் திகில் அவளை விட்டு வெகு நாட்களாகவே விலகவே இல்லை.